வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் என்று குருவினது ஒரு ஞானக்களஞ்சிய கவியை நாம் சிந்திக்கலாம். தவமுறை அகவல் என்ற தலைப்பிலே குரு தந்திருக்கக்கூடிய அகத்தவமான துரியாதீதம் பற்றி குரு கூறும் இச்சிந்தனையை நாம் சிந்திக்கலாம். துரியாதீதம் தூய பெருநிலை துரியாதீதமே. துயர் மகிழ் இவை இரண்டையும் துய்த்த என்னறிவை காலம் பருமன் தூரம் விரைவு எனும் கணக்கினை கூர்ந்து மெய்ப்பொருளோடு இணைந்தது. இனி பழி புரியேன், புரிந்தவை களைந்தேன், இறைநிலை உணர்ந்தேன், இணைந்தேன், நிறைந்தேன். இனி என் உடல் உயிர் ஆற்றலை முறை முறைப்படுத்தி இயக்கி கடமையை ஏற்றமாய் புரிவேன். வாழ்க வளமுடன். தூய பெருநிலை துரியாதீதமோ? அகத்தவத்தில் துரியாதீதம் தூய பெருநிலையை மனிதனுக்கு அளிக்கும், அளித்தது எனக்கு என்று குரு அவர்கள் கூறுகிறார். துயர் மகிழ் என்பதுன்பம் இவை இரண்டை மட்டுமே துய்த்து வந்த இந்த அறிவு காலம் பருமன் தூரம் விரைவு என்ற நான்கு அலகுகளால் கணக்கினை கூர்ந்து மெய்ப்பொருளோடு இணைந்தது. எண்ணங்களை தாண்டி இறைவனில் லயமானது மனம்.
அவ்வாறு கணக்கினை கூர்ந்து மெய்ப்பொருளோடு இணைந்தது. இந்த கணக்குகளை நாம் பார்க்கும் அந்த மனம் கணக்கற்ற எல்லையற்ற பரவெளியாக சுத்தவெளியாக வெட்டவெளியாக இருக்கக்கூடிய அந்த இறைவனில் இணைந்து கொண்டது அந்த மெய்ப்பொருளோடு. அவ்வாறு இணைந்தபோது என்னுள் இனி பழி புரியேன், இனி தவறு செய்வதில்லை, தீவினையை சேர்ப்பதில்லை, தீவினை புரிவதில்லை, புரிந்த இதுவரை புரிந்த அந்த தீவினைகளை களைந்தேன். பிராரப்தம் என்று சொல்லக்கூடிய மூன்று வயது தொட்டு இதுவரை வந்த அந்த தீவினைகளை களைவதாகவும் அந்த துரியதவம் எனக்கு அமைந்தது. இறைநிலை உணர்ந்தேன். அவ்வாறு தூய்மை பெறும்போது தூய்மையான இறைவனை உணர்வதாக இறைநிலையின் நுழைவாயிலாம் துரியம் என்பதாக தொடங்கி அந்த அதீத நிலை, அளப்பரிய நிலை, ஒப்பற்ற நிலை, ஈடு இணையற்ற நிலை, அனுமானம் செய்ய முடியாத நிலை, இவ்வாறு கூறிக்கொண்டே செல்லக்கூடிய அந்த இறைவனில் இணைந்து கொண்டது. அவ்வாறு இணைந்தபோது இனி என் உடல் உயிர் ஆற்றலை முறைப்படுத்தி இயக்கி கடமையை ஏற்றமாய் புரிவேன். தனக்கும் பிறருக்கும் தற்காலத்திலும் பிற்காலத்திலும் உடலுக்கும் உடல் உணர்வுக்கும் துன்பம் ஏற்படுத்தாத வகையில் என்னை மாற்றிக்கொண்டு ஏற்றமான கடமைகளை இனி புரிவதாக என்னை இயக்குவதாக அந்த துரியாதீத தவம் என்னுள் அமைந்தது என்று குரு கூறுகிறார். இறைநிலை உணர்ந்தேன், இணைந்தேன், நிறைந்தேன் என்று கூறுகிறார். இறைநிலையை உணர்வதற்கும் அந்த உணர்ந்த அந்த இறைநிலையோடு இணைவதற்கும் அந்த இணைந்த அந்த இறைநிலை வேறு நான் வேறு என்று இல்லாமல் அனைத்துமாகவும் அனைத்து இறை சொரூபமாகவும் தனக்கு காட்சி தரும் அந்த இறைநிலையை இணைத்து கொண்டேன், அதிலேயே நிறைந்து விட்டேன். அவ்வாறு நிறைந்த எனக்கு இனி என் உடல் உயிர் ஆற்றலை முறைப்படுத்தி இயக்கி ஏற்றமாக கடமை புரிந்து அனைவருக்கும் அனைத்தையும் கொண்டு சேர்த்து அனைவரையும் உய்வு பெறச் செய்வதுதான் எனது கடமை என்று என்னை மாற்றிக்கொண்டேன் இந்த துரியாதீத சிறப்பு தவத்தில். இதேபோல் அனைவரும் ஏற்று அந்த நிலையை அடைவதற்கு, அந்த அமைதியை ஏற்படுத்தி கொள்வதற்கு, அந்த இறைவனை இணைந்து கொள்வதற்கு கடமையாற்றுவேன் என்று சொல்லி அனைவருக்கும் இக்கவியை துரியாதீத கவியாக கொடுத்திருக்கக்கூடிய குருவிற்கும், இதுகாரும் என்னுள் விளக்கம் ஏற்படுத்திய இறைநிலைக்கும், இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.